AK61 வந்து பார்த்தோம்னா ஏப்ரல் செகண்ட் வீக்குக்கு மேலே தான் ஷூட் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. So but April second week மேலே வந்து ஷூட் ஸ்டார்ட் பண்ணி ஆகஸ்ட்டில் கம்ப்ளீட் பண்ணி தென் போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே பண்ணி தீபாவளிக்கு சான்ஸ் இருக்கா ப்ரோ? ஏன்னா ஃபஸ்ட்டு மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இப்போ பிளான் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்குல்ல?
இல்லை, சான்ஸ் இருக்கு. அது வந்து கம்மி தான், டேஸ் வந்து கம்மி தான் ஷூட்டிங் டேஸு அந்த படத்துக்கு. அதனால வாய்ப்பு இருக்கு. அதில் வந்து அவருக்கு ஆக்ஷன் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அவருக்கு அவர் அதான் ப்ரொஃபஸர் மாதிரி ஒரு கேரக்டர், அந்த மாதிரினா அதே இல்லை, அந்த மாதிரி.
Okay bro.
அவர் வந்து பிளான் பண்ணி அந்த பேங்க்கை ராபரி பண்ணுவார். அதான் கிளைமேக்ஸில் மட்டும் அவருக்கு ஒரு ஆக்ஷன் பிளாக் அந்த மாதிரி இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. மற்றபடி ஃபுல்லாக உட்காந்துருக்குல இந்த உன்னை போல் ஒருவன் அந்த மாதிரி ஒரு ரோல் தான் அது.
AK61 வந்து மணி ஹெய்ஸ்ட் மாதிரி கதை அப்படின்னு சொல்லியிருந்தீங்கல்ல.
ஆமாம்,
இப்ப அதுல வந்து ajith வந்து எப்படி ரோல் பண்றாரு ஆக்சுவலா? அதுல வந்து ஒரு நெகட்டிவ் ஷேடா இல்ல வில்லன் டைப்பா, என்ன மாதிரி ரோல் ஆக்சுவலா?
அதான் ப்ரோ, அதான் ப்ரொஃபஸர் மாதிரி தான் அந்த கேரக்டர் மாதிரி தான் இருக்கும். அவர் வந்து ஐடியா பண்ணி ஒரு டீம் வச்சு பேங்க் அடிக்கிற மாதிரி இருக்கும்.
Okay okay okay, thanks Karthik.